நாற்பது செகண்ட்ல ஏன் அவசர அவசரமா அந்த தொழில் புதிய தொழிலாளர் சட்டத்தை நிறைவேற்றணும்? அப்படி இதுல ஏதாவது உள்ளடி வேலைகள் இருக்குமோ? இந்த சட்டத்துக்குள்ள ஏதாவது ஓட்டைகள் இருக்குமோ?
ஏன்னா அந்த சட்டம் முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டுகளை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டம். அதனால இதில் தொழிலாளர் உரிமை அப்படிங்கிறதே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
இங்க பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை செய்யலாம் அப்படின்னு ஒரு சலுகை சொல்லியிருக்காங்க. வாரத்துல மூணு நாள் வேலை செஞ்சா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பன்னிரெண்டு மணி நேரம் நடைமுறைக்கு வந்தால் நிஜமாலுமே வாரத்துல மூணு நாள் தான் நம்ம வேலை பார்ப்போமா? மூணு நாள் தான் முதலாளிகள் தொழிலாளர்கள் வேலை வாங்குவாங்களா?
ஆலையவே மூடுனாலும் சரி, இல்லை ஆட்குறைப்பு செய்யணும்னு சொன்னாலும் சரி, இதுக்கு நூறு அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல முதலாளிகள் அரசாங்கத்திட்ட அனுமதி கேட்கணும். முன் அனுமதி இல்லாமல் ஒரு தொழிலாளியை வீட்டுக்கு அனுப்புகிறதோ இல்லை ஆலையை மூடுறதோ இதெல்லாம் பண்ண முடியாது. முதலாளிகளுக்கு சாதகமாக ஏழாம் தேதி உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருவாங்க. இதுவும் யாருக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா முதலாளிகளுக்கு தான் லாபம். ஏன்னா ஏற்கனவே முப்பத்தொன்னாம் தேதி ஒன்றாம் தேதியே கொடுத்துட்டு இருக்காங்க. அதை ஏழாம் தேதின்னு சொன்னால் ஏழு பத்தாகுமே ஒழிய ஏழு ஒன்றாகிறதுக்கோ ஏழு ரெண்டாகிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது.
உங்களை வந்து ஆறு மாசமா நாங்க டெம்பரரியா வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு மாசத்திலேயே எல்லாருக்கும் கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்களா? ஒரு வருஷம் ஆகும், ஒன்றரை வருஷமாகும், ரெண்டு வருஷமாகும். ஆறு மாசத்துலயே பர்மனன்ட் பண்றேன்னு சொன்னீங்க. ஆனா ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏன் எங்களை என்ன பர்மனன்ட் பண்றீங்க, பண்ணல அப்படின்னு நீங்க கேட்க கேட்க அப்படி இழுத்துக்கிட்டு போய் பர்மனன்ட் பண்ணுவாங்க.
ஓலா, உபர், ராபிடோ இந்த மாதிரி அமேசான் இந்த மாதிரியான நிறுவனங்களில் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கும் நாங்கள் பாதுகாப்பு ஏற்பாடு பலப்படுத்திட்டோம் அப்படின்னு பொய்யா சொல்லியிருக்காங்க.
இந்த சேனலுக்கு உங்களது பங்களிப்பை செலுத்த விரும்பினால் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சிறு உதவி எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவா இருக்கும். நன்றி.
நம்ம நாடாளுமன்றத்துல இந்திய தொழிலாளர் சட்டம் அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சில மாதங்களுக்கு முன்னாடி வெறும் நாற்பது செகண்ட்ல நிறைவேற்றம் செய்யப்பட்டுச்சு. ஆனா அந்த இந்திய தொழிலாளர் புதிய சட்டம் வந்து ஆகா ஓஹோ அப்படின்னு சமூக வலைதளங்கள்லாம் புகழப்பட்டுச்சு. இதெல்லாம் புதுசா இருக்கு, ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்திய தொழிலாளர் சட்டமே நல்லதானே இருக்கு. நாற்பது செகண்ட்ல இப்ப சமீபத்துல எப்படி ஏன் அவசர அவசரமா அந்த தொழில் புதிய தொழிலாளர் சட்டத்தை நிறைவேற்றணும்? அப்படி இதுல ஏதாவது உள்ளடி வேலைகள் இருக்குமோ? இந்த சட்டத்துக்குள்ள ஏதாவது ஓட்டைகள் இருக்குமோ? ஏன் சம்பந்தமே இல்லாம எல்லாருமே ஆகா ஓகோன்னு புகழ்றாங்க? இதுல இருக்கக்கூடிய ஆஹ் அந்த சட்ட நுணுக்கங்கள் என்ன, இதை பற்றி சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பத்தி மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் Advocate Xavier அவங்க கிட்ட கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
இந்தியாவில் தொழிலாளர்களுக்குன்னு சொல்லி நாற்பத்தி நாலு தொழிலாளர் சட்டங்கள் இருக்குது. அதில் இருபத்தி ஒம்பது தொழிலாளர் சட்டங்களை எடுத்து நாலு கோடா நாலு சட்ட தொகுப்பாக பிரித்து உருவாக்கியிருக்காங்க. இதில் கேள்வி என்ன அப்படின்னா, இப்படி அவசர அவசரமாக நாடாளுமன்றத்தில் வச்சு நாற்பது செகண்டுக்குள்ளே நிறைவேற்ற சொல்லி, அப்படி ஒரு தொழிலாளர்களுக்கான சட்டத்தை நிறைவேற சொல்லி நிறைவேற்ற சொல்லி யாராவது மோடி கிட்ட போய் நாங்கள் வந்து கோரிக்கை வச்சாங்களா? ஏதாவது தொழிலாளர்கள் வச்சாங்களா? இல்லை தொழிற்சங்கங்கள் வச்சாங்களா? இதை பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இது வந்து லேபர் கோடு கிடையாது, கார்ப்பரேட் லேபர் கோடுன்னு வேணால் வைக்கலாம். ஏன்னா பொதுவாக நம்ம நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பனை சொல் உன்னை யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மோடியோட நண்பர்கள் அம்பானி, அதானி இது மாதிரி தொழில் தொடங்கக்கூடியவர்களை பாதுகாப்பதற்காக, கார்ப்பரேட் செக்டாரை பாதுகாப்பதற்காக தொழிலாளர் விரோத போக்கில் நாற்பது செகண்டில் பாராளுமன்றத்தில் இப்படி ஒரு தொழிலாளர் விரோத சட்டமாக இதை வந்து பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
பொதுவா நம்ம தொழிலாளர்கள் எல்லாமே எட்டு மணி நேரம் வேலை செய்யணும் அப்படின்னு சட்டத்துல இடம் இருக்கு. ஆனா நம்ம எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யறோமா நம்ம ஆபீஸ்ல? இல்ல இல்ல நீ tea break half an hour, lunch lunch time one hour, நீ ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா உனக்கு இது பண்ணணும், ஒன்பது மணி நேரம் நீ வேலை செய்யணும். சில ஆபீஸ்ல இல்ல பத்து மணி நேரம் வேலை செய்யணும், நீ பிரேக்குக்கு போறதெல்லாம் அது உங்களுடைய ஓன் டைம் அது அப்படின்லாம் சொல்லி கணக்காட்டுறாங்களே. இப்பவே எட்டு மணி நேரம் சட்டப்படி செய்ய வேலை செய்ய வேண்டிய விஷயத்த பத்து மணி நேரம் ஒன்பது மணி நேரம்னு சில ஆபீஸ்ல கணக்கு பண்றாங்க. ஆனா இந்த புதிய தொழிலாளர் சட்டத்துல வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க அதை மட்டும் சொல்ல வரல, நீங்க ஒரு நாளைக்கு பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சீங்கன்னா மூணு நாள் வேலை செஞ்சா கூட போதும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனால் பரவாயில்ல, இது சட்டம் நல்லா தானே இருக்கு, பரவாயில்லையே அப்படின்னு உங்களுக்கு நினைக்க தோணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, சிலிண்டருக்கு நீங்க அக்கௌண்ட்டை வந்து ஆதார்ல இணைச்சு கொடுத்தீங்கன்னா சிலிண்டருக்கு நாங்க ஆயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு ஆஹ் இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் சொன்னிச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னிச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. எத்தனை மாசம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்க பன்னெண்டு இங்க பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை செய்யலாம் அப்படின்னு ஒரு சலுகை சொல்லியிருக்காங்க. ஆஹ் வாரத்துல மூணு நாள் வேலை செஞ்சா போதும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அந்த பன்னிரெண்டு மணி நேரம் நடைமுறைக்கு வந்தால் நிஜமாலுமே வாரத்துல மூணு நாள் தான் நம்ம வேலை பார்ப்போமா? மூணு நாள் தான் முதலாளிகள் தொழிலாளர்கள் வேலை வாங்குவாங்களா? சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க?
இப்போ நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை. இந்த எட்டு மணி நேர வேலை அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறுகளில் அமெரிக்க நாட்டின் சிக்காகோ நகர வீதிகளில் தொழிலாளர்கள் அன்றைக்கு பதினெட்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சிட்டு இருந்த ஐரோப்பிய ஐரோப்பிய பகுதிகளில் வாழ்ந்த தொழிலாளர்கள் அமெரிக்க ஏகாதிபத்திய அடக்குமுறைக்கு எதிராக போராடி உயிர் தியாகங்களை எல்லாம் புரிந்து தான் எட்டு மணி நேரத்தை சட்டமாக்கியது. அதனால தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து தொழிலாளர்கள் எல்லாம் மே தினம் அப்படின்னு ஒன்றை வந்து வருஷந்தோறும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். அந்த மே தினத்தோட கான்செப்ட் என்ன? எட்டு மணி நேரம் ஒரு தொழிலாளி வேலை பார்க்கணும், எட்டு மணி நேரம் அவன் குடும்பத்தோட குதூகலிச்சு இருக்கணும், எட்டு மணி நேரம் ஓய்வு. அதுக்காகத்தான் இருபத்தி நாலு மணி நேரத்தை எட்டு மணி நேரமாக பிரித்து எட்டு மணி நேரம் சட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டில் தொழிற்சாலைகள் சட்டத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய புதிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் வரைக்கும் வேலை செஞ்சுக்கலாம். அந்த பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்கிறத நாலு நாள் வேலை செஞ்சாங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் கணக்கு வந்துடுது. அப்போ ஒரு தொழிலாளி வாரம் முழுக்க வேலை செய்யணும்னு அவசியம் இல்லை, நாலே நாள் பன்னெண்டு மணி நேரம் வச்சு வேலை செஞ்சுட்டு அடுத்து மூணு நாள் நம்ம வந்து ஓய்வில் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில். முதல் சிலிண்டரை வந்து இலவசமாக நாங்கள் கொடுப்போம்னு சொன்ன சொன்னாங்க. உங்கள் அக்கௌண்ட்லேயே பணத்தை போட்டு விட்ருவோன்னு சொன்னாங்க. எத்தனை மாதம் போட்டாங்க? இப்போ அந்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஒவ்வொருத்தரும் பணம் கட்டி தான் சிலிண்டரை வாங்கிட்டு இருக்கிறோம். இதே நிலவரம் தான். பன்னெண்டு மணி நேரம்னு நம்மள்கிட்ட சொல்லுவாங்க, அப்புறம் அதையே நடைமுறையில் பன்னிரெண்டு மணி நேரம் கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா அந்த சட்டம் முழுக்க முழுக்க கார்ப்பரேட்டுகளை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட சட்டம். அதனால இதில் தொழிலாளர் உரிமை அப்படிங்கிறதே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அது மட்டுமல்ல, ஓவர் டைம் இப்போ இருக்கிற சட்டத்தில் என்ன, எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அடுத்து ஒரு மணி நேரம் ஓவர் டைம் வேலை செஞ்சால் இரட்டிப்பு சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லி தான் சட்டம் சொல்லுது. ஆனால் இப்போ புதிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பன்னிரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஒரு நாளுடைய வேலையாக ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு நம்ம வேலை செய்கிறது தான் ஓவர் டைமாகவே கணக்கீடு செய்கிறாங்க. அப்போ பன்னிரெண்டு மணி நேரம் நம்ம வேலை செஞ்சு, அதாவது எட்டு மணி நேரம் முடித்து அடுத்த நாலு மணி நேரம் முடித்தா தான் நமக்கு வந்து பன்னிரெண்டு மணி நேரம் கணக்கே முடிவு வரும். அந்த பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு பின்னாடி செய்யக்கூடிய வேலையை ஓவர் டைமாக சொல்லி அதுக்கு நம்ம ரெட்டிப்பு சம்பளம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நடைமுறையில் இதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஒரு மனுஷன் பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு அடுத்து ரெட்டிப்பு சம்பளம்லாம் எப்படி செய்ய முடியும்? அது ஓவர் டைம் எப்படி பார்க்க முடியும்? அது பார்க்க முடியாது. இதைத்தான் உழைப்பு சுரண்டல் தான் இது வந்து வழிவகுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
வெற்றிமாறன் விஜய் சேதுபதி கூட்டணியில விடுதலை டூ வந்துச்சு. அதுல இந்திய தொழிலாளர்கள் அந்த தொழிற்சங்கம் எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருப்பாங்க. அந்த தொழிலாளர் வர்க்கம் எந்த அளவுக்கு அடிபட்டு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ஏன் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன்னா, தொழிலாளர் சட்டம் இங்க இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் புதுசா அவசர அவசரமா நாற்பது செகண்ட்ல ஒரு புதிய தொழிலாளர் சட்டத்தை ஏன் அந்த பாஸ் பண்ணணும், நாடாளுமன்றத்துல ஏன் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற சம்பவம் நடக்கும் பொழுது, அப்ப இதுக்குள்ள ஏதாவது ஓட்டைகள் இருக்கா?
இது மட்டும்தான் ஓட்டைகளா, வேற ஓட்டைகளே இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் ரொம்ப முக்கியமானது. சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
ஒரு ஆலையில் நூறு தொழிலாளர்கள் இருந்தால் அந்த ஆலையில் கதவடைப்பு செய்கிறதா இருந்தாலும் சரி, ஆலையவே மூடுனாலும் சரி, இல்லை ஆட்குறைப்பு செய்யணும்னு சொன்னாலும் சரி, இதுக்கு நூறு அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல முதலாளிகள் அரசாங்கத்திட்ட அனுமதி கேட்கணும். முன் அனுமதி இல்லாமல் ஒரு தொழிலாளியை வீட்டுக்கு அனுப்புகிறதோ இல்லை ஆலையை மூடுறதோ இதெல்லாம் பண்ண முடியாது. பெர்மிஷன் வாங்கணும். இதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஆனால் இப்போ அதை வந்து நம்ம ம மத்திய அரசாங்கம் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு ஆதரவாக முந்நூறு பேர் அல்லது அதற்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை செஞ்சால் அங்கே மட்டும் பெர்மிஷன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம நாட்டில் தொண்ணூறு சதவீதமான ஆலைகளில் நூறு அல்லது அதற்கு குறைவாக தான் தொழிலாளர்களே இருக்காங்க. அப்போ முந்நூறு பேர் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலை அப்படின்னு பார்த்தோம்னா அதில் பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளர்கள் அப்போ ஒன்றுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் உள்ள தொழிலாளர்கள் ஒருத்த ஒரு ஆலையை கதவடைப்பு செய்யணும்னாலோ இல்லை க்ளோஸ் பண்ணணும்னாலோ இல்லை அங்கே இருக்கக்கூடியவங்கள ரிட்ரென்ச்மெண்ட் பண்ணணும்னாலோ அந்த முதலாளிகள் அரசாங்கத்திட்ட முன் அனுமதியே வாங்க தேவையில்லை. எப்போ வேணாலும் ஃபயர் அண்ட் ஹையர் தான். எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் வீட்டுக்கு போக சொல்லலாம். தொழிலாளர் சட்டங்கள் அமல் நடத்தவே பட மாட்டாது. இதைத்தான் இந்த சட்டம் சொல்லுது. அது மட்டுமல்ல, புதுசாக இப்போ ஆலைகளை துவக்குறாங்க. அந்த ஆலைகள் புதுசாக துவக்கும் போது என் பின்னால் ஒருவேளை அவசர காலநிலை வரக்கூடும் அப்படின்னு அந்த முதலாளிகள் நினச்சாங்க அப்படின்னா இந்த சட்டத்திலிருந்து முழுக்க பாதுகாப்பு அவங்க வந்து விலக்கு வாங்கிக்க முடியும். அப்போ இந்த சட்ட நடைமுறைகள் எதுவுமே அந்த அலுவலகங்களில் அந்த ஆலைகளில் பின்பற்றப்பட மாட்டாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க.
இப்ப வேலை பார்க்கக்கூடிய பெரும்பாலான ஊழியர்களுக்கு ஒன்னாம் தேதியே சம்பளம் வந்துருது. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஈவினிங்கே சம்பளம் வந்துருது. சில ஐடி கம்பெனில கூட ஒன்னாம் தேதியே சம்பளம் வந்துருது. சில முக்கியமான இந்த சரவணா ஸ்டோர் மாதிரியான ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், நிறைய கம்பெனிஸ்ல எல்லாம் ஒன்னாம் தேதியோ ரெண்டாம் தேதியோ சம்பளம் போட்டுறாங்க. ஒரு சில கம்பெனிகள் தான் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி அப்படின்னு சம்பளம் இழுத்தடிச்சு போடுறாங்க. ஆனா இந்த இந்திய புதிய தொழிலாளர் சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? ஏழாம் தேதி வரைக்கும் நீங்க சம்பளம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏழாம் தேதி வரைக்கும் சம்பளம் போட்டுக்கலாம் அப்படின்னு உங்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம ஆட்கள் ஏழாம் தேதி தான் சம்பளம் போடுவாங்களா நம்ம முதலாளிகள்? அப்படியே இன்னும் கொஞ்சம் மூணு நாள் தள்ளி போய், இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் தள்ளி போய் அடுத்த மாசம் தள்ளி போறதுக்கு எவ்வளவு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப இந்த விஷயங்கள்லாம் சாத்தியமா? அப்ப இதுல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு என்ன? இதுல இருக்கக்கூடிய சம்பள விஷயத்துல என்ன மாதிரியான ஓட்டைகள்லாம் இருக்கு? இதை பத்தி சட்டம் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, அட்வொகேட் சேவியர் என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
ஒரு கம்பெனியில் இல்லை ஒரு ஆலையில் வேலை செய்கிறோம். வேலை செய்கிற தொழிலாளிக்கு இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடியது பார்த்தீங்கனாலே ஒன்றாந்தேதி பெரும்பாலும் சம்பளம் போட்டுடுறாங்க. சில இடங்களில் மாத கடைசியில் முப்பத்தொன்னாந்தேதியே அடுத்த மாதத்துக்கான சம்பளத்தை போட்டுடுறாங்க. ஐடி செக்டார்லலாம் முப்பத்தொன்னாந்தேதியே போட்டுறாங்க. ப்ரைவேட் மேனேஜ்மெண்ட்ஸில் கூட ஒன்றாந்தேதியே போட்டுறாங்க. ஆனால் இதை முதலாளிகளுக்கு சாதகமாக ஏழாம் தேதி உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருவாங்க, ஏழாம் தேதிக்குள்ளே அந்தந்த தொழிலாளியோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் யாருக்கு லாபம்னு பார்த்தீங்கன்னா முதலாளிகளுக்கு தான் லாபம். ஏன்னா ஏற்கனவே முப்பத்தொன்னாம் தேதி ஒன்றாம் தேதியே கொடுத்துட்டு இருக்காங்க. அதை ஏழாம் தேதின்னு சொன்னால் ஏழு பத்தாகுமே ஒழிய ஏழு ஒன்றாகிறதுக்கோ ஏழு ரெண்டாகிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. அதனால் இதை பயன்படுத்தியும் அந்த முதலாளிகளுக்கு தான் லாபம் இருக்குது. அந்த கொடுக்க வேண்டிய பணத்தை ஒரு அஞ்சு நாள் தாண்டி கொடுக்கலாம், ஆறு நாள் தள்ளி கொடுக்கலாங்கிற மனப்பான்மை தான் முதலாளிகளுக்கு வரும். அதனால் இதுவும் முதலாளிக்கு சாதகமாக தான் சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க.
இந்தியாவுல நீங்க மாச சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு எம்ப்ளாயா இருந்தீங்கன்னா, ஒரு தொழிலாளரா இருந்தீங்கன்னா, கடைசியா வெற்றிமாறன் விஜய் சேதுபதி கூட்டணியில வந்து விடுதலை டூ படம் பார்க்காத ஒரு தொழிலாளியா நீங்க இருந்தீங்கன்னா, மாத சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு தொழிலாளியா நீங்க இருந்தீங்கன்னா, கண்டிப்பா விடுதலை டூ படத்தை பார்த்துட்டு மீண்டும் இந்த இன்டர்வியூ போய் பாருங்க. அதுல உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய ஆஹ் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டப்படி நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம லேபர் கோர்ட்ல போய் அப்ரோச் பண்ண முடியும். நம்ம லேபர் கோர்ட்டோட கதவை போய் தட்ட முடியும். நமக்கு இந்த நீதி கிடைக்க வாய்ப்புகள் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனால் புதிய தொழிலாளர் சட்டப்படி லேபர் கோர்ட் ஒண்ணு தேவையே இல்லைங்கிற மாதிரியான விஷயங்கள் உள்ள இருக்குன்னு சொல்றாங்க. சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க?
இப்போ இருக்கக்கூடிய தொழிலாளர் சட்டங்களில் தொழிற்சங்கங்கள் பதிவு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் ஏழு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் ஒன்றிணைந்தாலே ஒரு தொழிற்சங்கத்தை அந்த சங்கத்தை அந்த ஆலையில் அவங்க உருவாக்கிக்க முடியும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நூறு பேர் அல்லது மொத்த தொழிற்சாலை வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களில் பத்து சதவீதம் இவங்க இருந்தால் மட்டும்தான் ஒரு சங்கத்தை நம்ம ரெனியூ புதுசாக பதியவே முடியும். அது மட்டுமல்ல, இது பதிவின் போது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் எப்பெல்லாம் சங்கத்தை ரினியூவல் பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் இங்கே சொல்லியிருக்கக்கூடிய நூறு அல்லது மொத்த தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களில் பத்து சதவீதமான பேர்கள் வந்து ரினியூவல் பண்ணணும். அப்போ தான் அந்த தொழிற்சங்கத்தையே ரினியூவல் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த தொழிற்சங்க நடவடிக்கையை முற்றிலுமாக இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இவங்க வந்து எல்லா தொழிற்சங்கங்கள், இப்போ ஒரு தொழிற்சாலையில் பத்து தொழிற்சாலைகள் இருந்தால் பத்து தொழிற்சங்கத்தோடையும் முதலாளி தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. ஆனால் இப்போ சொல்லியிருக்கிற சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எது பெரும்பான்மையான தொழிற்சங்கமோ, எது அதிகப்படியான தொழிலாளர்களை கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சங்கமோ அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு தொழிற்சங்கமாக இருக்கும். அந்த தொழிற்சங்கத்தோட மட்டும்தான் முதலாளி தரப்புல இருந்து பேச்சுவார்த்தையில் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் தொழிற்சங்கத்தை முடக்கக்கூடிய முயற்சியாகவும் முதலாளிகளுக்கு சாதகமாகத்தான் இந்த சட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையிலேயே மிக முக்கியமான உரிமை அப்படின்னா வேலை நிறுத்தத்திற்கான உரிமை.
ஒரு தொழிலாளர்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கோரிக்கையின் கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் வேலை நிறுத்தங்கள் பண்ணுறாங்க. இதை முன்னால் இருந்த சட்டத்தில் எப்படின்னா, அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் மட்டும் வேலை நிறுத்தத்தில் செஞ்சால் அதுக்கு நம்ம வந்து முன் அனுமதி வாங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த முன் அனுமதிக்கான கால அளவு அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுக்கணும், வேலை நிறுத்த அறிவிப்பு கொடுக்கணும். இது பொதுத்துறை நிறுவனங்களுக்கு மட்டும்தான், மற்ற பிரைவேட் மேனேஜ்மெண்ட்ஸ்க்கெலாம் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தில் அனைத்து கம்பெனிகளும் ஆலைகள்லையும் நீங்கள் வேலை நிறுத்தம் பண்ண போகிறீங்கன்னா முன்கூட்டியே அனுமதி வாங்கணும், பெர்மிஷன் வாங்கணும். அது மட்டும் இல்லை, அந்த பதினாலு நாள் இருந்த காலத்தை அறுபது நாளைக்கு முன்னாடி கோரிக்கை வேலை நிறுத்தத்துக்கான அனுமதி வாங்கணும்னு சொல்கிறாங்க. இது நடைமுறையில் சாத்தியமா? அறுபது நாள் ஒரு விஷயத்தை கிடப்பில் போட்டால், ஆற போட்டாலே அந்த விஷயமே இல்லாமல் போயிடும். அப்போ அரசாங்கத்தினுடைய நோக்கம், இந்த சட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னா, தொழிலாளர்கள் வந்து எந்த காலத்திலையும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வேலை நிறுத்த தடை சட்டத்தை இந்த சட்டத்தில் உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒப்பந்த முறை அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதாவது ஒப்பந்த முறை முறைப்படுத்துதலும் ஒப்பந்த முறை ஒழிப்பு சட்டம் அப்படின்னு நம்ம நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டமே பேரளவில் தான் இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு தான் இன்றைக்கி எல்லா அரசு துறை நிறுவனங்கள்லையும் இன்றைக்கி வந்து கான்ட்ராக்டர் தொழிலாளர்கள் இருக்காங்க. இப்போ எந்த தொழிற்சாலையை எடுத்துக்கோங்க, அரசு தொழிற்சாலையாகவே இருந்தால் கூட ஆயிரம் பேர் வேலை செஞ்சால் அதில் நூறு பேர் தான் நிரந்தர தொழிலாளர்களாக இருப்பாங்க. மீதி தொள்ளாயிரம் பேர் அடிமை தொழிலாளர்களாக இல்லை கான்ட்ராக்ட் தொழிலாளர்களாக தான் இருப்பாங்க. இது நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டம். ஆனால் இப்போ கொண்டுட்டு வர்றதுல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இருபது பேர் வரைக்கும் ஒரு கான்ட்ராக்டர், ஒரு ஒப்பந்ததாரர் வந்து இருபது தொழிலாளர்களை வச்சு வேலை பார்க்குறாரு அப்படின்னா ஒப்பந்ததாரருக்கான உரிமம் அரசாங்கத்திலிருந்து வாங்கணும். இருபது தொழிலாளர்களை வச்சு வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒப்பந்ததாரர் அதுக்கு ஒரு ஒப்பந்த லைசன்ஸ் வாங்கணும் அரசாங்கத்திட்ட இருந்து. ஆனால் இப்போ அதை இருபது பேர் இல்லை, ஐம்பது பேர் வரைக்கும் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு தொழிலாளர்களுக்கு நீங்கள் வாங்கினா போதும். அப்போ ஐம்பது பேர் வரைக்கும் வச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு கான்ட்ராக்டருக்கு மட்டும் அந்த கான்ட்ராக்டர் லைசன்ஸ் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லி இதையும் முதலாளிகளுக்கு ஆதரவாக நியமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லை, கூடுதலாக ஒன்று சொல்கிறேன். தொழிற்சாலைகள் சட்டத்தில் தொழிற்சாலை அப்படின்னா ஒரு வரையறை சொல்லியிருக்காங்க. பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் மின்சாரத்தை பயன்படுத்தி ஒரு இடத்துல உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டால் அந்த இடத்த தான் தொழிற்சாலை அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லது இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் மின்சாரத்தை பயன்படுத்தாமல் வேலை செய்து அதன் மூலமாக உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டால் அதையும் தொழிற்சாலைன்னு சொல்கிறாங்க. இதில் பத்தை இருபதாகவும் இருபதை நாற்பதாகவும் ஆக்கி முதலாளிகளுக்கு சாதகமாக இந்த சட்டத்தை முழுமையாக மாற்றி அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க.
புதிய தொழிலாளர் சட்டப்படி எல்லாருமே பர்மனன்ட் ஆயிரலாம்னு சொல்றாங்க. நீங்க சமீபமா நம்ம தமிழ்நாட்டு அளவுல யோசிச்சு பாருங்க, அல்லது இந்திய அளவுல கூட பாருங்க. நீங்க ஒரு எம்ப்ளாயா இருந்தா யோசிச்சு பாருங்க, உங்களை வந்து ஆறு மாசமா நாங்க டெம்பரரியா வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு மாசத்திலேயே எல்லாருக்கும் கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்களா? ஒரு வருஷம் ஆகும், ஒன்றரை வருஷமாகும், ரெண்டு வருஷமாகும். ஆறு மாசத்துலயே பர்மனன்ட் பண்றேன்னு சொன்னீங்க, ஆனா ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏன் எங்களை என்ன பர்மனன்ட் பண்றீங்க, பண்ணல அப்படின்னு நீங்க கேட்க கேட்க அப்படி இழுத்துக்கிட்டு போய் பர்மனன்ட் பண்ணுவாங்க. அப்ப ஆனா இந்த புதிய சட்டப்படி ஒரு வருஷத்திலேயே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. ஆனா நடைமுறையில என்ன நடந்துகிட்டு இருக்கு? அப்ப இது எப்படி அவங்க தொழிலாளர் தொழிலாளர்களை முதலாளிகள் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க? சட்ட வல்லுநர்கள் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கணும்.
இப்போ எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க, ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே உங்களுக்கு வந்து பணிக்குடை கிடச்சிரும், கிராஜுவிட்டி கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறத பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க, அஞ்சு வருஷம் குறைஞ்சபட்சம் வேலை பார்த்துருக்கணும், அப்போ தான் அவருக்கு கிராஜுவிட்டி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அவங்க கொண்டுட்டு வந்திருக்க சட்டத்தில் ஒரு வருஷம் வேலை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து கிராஜுவிட்டி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் எஃப்டிஇ அப்படின்னு சொல்கிறாங்க, அதாவது ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். அந்த தொழிலுக்கு கான்ட்ராக்ட் மாதிரி ஒரு வருஷத்துக்கான ஒப்பந்தத்தை போட்டுக்க சொல்கிறாங்க. எஃப்டிஇனா ஃபிக்ஸட் டைம். அந்த ஃபிக்ஸட் டைம் லிமிட் எவ்வளோன்னா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம். அப்போ உங்கள்கிட்ட போடக்கூடிய அக்ரிமெண்ட்டு ஆறு மாதத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் போட்டால் எங்கே இருந்து அவங்களுக்கு ஒரு வருஷம் கிராஜுவிட்டி கிடைக்கும்? இப்போ நம்ம பதிவு சட்டத்தில் நம்ம வந்து வீடெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறோம். இப்போ வாடகை ஒப்பந்தம் போடுறோம், அதை எத்தனை மாதத்துக்கு போடுவோம்? பதினோரு மாதத்துக்கு போடுவோம். பதினோரு மாதத்துக்கு போட்டால் அது வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் போடும்போது இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை தவிர்க்கிறதுக்காக பதினோரு மாதத்துக்கு ஒப்பந்தம் போடுவாங்க. அப்போ ஒரு வருஷம் கூட முடிக்காத ஒருத்தர் எப்படி அந்த வருஷத்துக்கான கிராஜுவிட்டியை வாங்க முடியும்? கண்டிப்பாக இந்த சட்டத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி ஆகா ஓஹோன்னெல்லாம் தொழிலாளர்களுக்கு எந்த விதமான சாதகமான விஷயங்களும் கிடையாது. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் தொழிலாளர் நீதிமன்றங்களே கிடையாதுன்னு இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நீதிமன்றங்கள் இருக்குது, மாவட்ட தலைநகரங்களில் தொழிலாளர் நீதிமன்றங்கள் இருக்குது. அதில் ஈக்குவலன்ட் டு சிவில் ஜட்ஜ், அதாவது ஒரு மாவட்ட நீதிபதிக்கு என்ன அதிகாரம் இருக்கோ மாவட்ட நீதிபதிகளாக இருக்கிறவங்க தான் லேபர் கோர்ட்டில் நீதிபதிகளாக இருக்காங்க. அப்போ இங்கே ஒரு நீதி பரிபாலனம் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ சொல்லியிருக்கிற சட்டத்தில் லேபர் கோர்ட்டே இருக்காதான், லேபர் ட்ரைபூனல் இருக்குமா. அந்த ட்ரைபூனலில் இரண்டு நபர்கள் நீதிபதிகளாக இருப்பாங்க. அதாவது இரண்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வன்ட், அதாவது இங்கே இருக்கக்கூடிய அரசாங்க பணியாளர்கள் மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்க.
அவங்க முன்னாடி தான் நம்ம வந்து கேஸ் நடத்தணுமா? இது எப்படி சாத்தியமாகும்? நிச்சயமாக இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. கூடுதலாக இந்த சட்டத்தில் ஓலா, உபர், ரேப்பிடோ இந்த மாதிரி அமேசான் இந்த மாதிரியான நிறுவனங்களில் பணி செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கும் நாங்கள் பாதுகாப்பு ஏற்பாடு பலப்படுத்திட்டோம் அப்படின்னு பொய்யா சொல்லியிருக்காங்க. ஏன்னா நடைமுறையில் இப்போ அமேசானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய ஓனர் யாருன்னா அமேசான் அமேசான் நிறுவனம் தான் அந்த தொழிலாளிக்கு ஓனர். ஆனால் நடைமுறையில் அப்படி இருக்கா? அமேசான் ஓனர் அப்படி தான் சொல்கிறாரா? அமேசான் ஓனர் என்ன சொல்கிறாரு? இவங்கெல்லாம் என்னோட பார்ட்னர் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பார்ட்னர்னா என்ன அர்த்தம்? பார்ட்னர்னா சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? ஈக்குவல் ஷேரிங் இருக்கணும். ஆனால் இங்கே அமேசானில் அப்படி தான் நடக்குதா? அங்கே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எல்லாம் ஈக்குவல் பார்ட்னர்ஷிப் தான் உங்களுக்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா? கிடையாது. சட்டத்தில் ஏற்கனவே மாய்மாலம் பண்ணி ஏமாற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க சொல்கிறது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இவங்களெல்லாம் கிகர் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெலிவரி பாய்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த ஓலா மாதிரியான வாடகைக்கு ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் கிகர் ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு சமூக பாதுகாப்பு நிதி இந்த சட்டத்தில் ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்க, இந்த பணத்தை எப்படி நம்ம கொண்டுட்டு வர போகிறாங்க, இதற்கான விஷயங்கள் எதுவுமே இதில் வந்து சொல்லப்படலை. இன்னும் கூடுதலாக ஒரு விஷயம், இந்த சட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்தியாவுல ஒரு தொழிலாளி, ஒரு ஏழை மேலும் ஏழையாகிட்டே இருக்கிறான், ஒரு பணக்காரன் மேலும் பணக்காரன் ஆகிட்டே இருக்கான் அப்படிங்கிற ஒரு கூற்று காலங்காலமா இருந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த இந்திய புதிய தொழிலாளர் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் ஏழைகள் மீண்டும் மேலும் ஏழைகள் ஆவார்களா? சாதாரண ஒரு பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரன் பணக்காரன் ஆவானா அப்படிங்கிற கேள்விகள் இன்னும் ஆழப்படுது, இன்னும் அதை அர்த்தப்படுது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இந்த இடத்துல இருக்கு. இந்திய புதிய இந்திய புதிய தொழிலாளர் சட்டம் உங்களுடைய பார்வையில என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.